வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மீனை தாங்க நம்ம சமைக்க போறோம். எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த போட் ஹவுஸ்லயே தான் நம்ம வந்து சமைக்க போறோம். அது வந்து அவங்க தான் அந்த மீன் வாங்கினது. இது பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் ஸ்டைல்ல செய்ய போறது இல்ல, அவங்க ஊர் ஸ்டைல்ல அவங்க சொல்லி நம்ம செய்ய போறோம். இன்னைக்கு முதல்ல வந்து மீனை க்ளீன் பண்ணி எடுத்துப்பாங்க. பாருங்க, அது மேல இருக்கிற அந்த இதை வெட்டுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க. இந்த ரெக்கையை வெட்டவே அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இப்ப கேரளா ஸ்டைல்ல மீன் செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா மசாலா அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. என்னென்ன மசாலான்னு முதல்ல கேட்டுருவோம். இதுல என்னென்ன கலந்துருக்கீங்க?
ഇത് മുളക് പൊടി,
மிளகு பொடி,
മഞ്ഞൾ പൊടി, പിന്നെ ഫിഷ് മസാല, പിന്നെ സാൾട്ട്, அவ்வளோதான்.
மஞ்சள் பொடி, ஃபிஷ் மசாலா, சால்ட், அவ்வளவுதான். வேற ஏதாவது தண்ணி, ஆயில்,
പിന്നെ തണ്ണി.
தண்ணி லைட்டா, அவ்வளவுதான். போ, இந்த மசாலா ஃபுல்லா அப்படியே தடவுறாங்க.
മീനോടി
இந்த மீன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நைட்டு டின்னருக்காக ரெடி பண்றாங்க. அந்த போட் ஹவுஸ்ல வரவங்களுக்கு எல்லாருக்குமே இது மாதிரி நீங்க எந்த மீன் வேணுமோ உங்களுக்கு கேட்டீங்கன்னா அது அவங்களே வந்து நல்லா சூப்பரா சமைச்சு கொடுப்பாங்க. அவங்க ஊர் கேரளா ஸ்டைல்லே சமைச்சு தருவாங்க. பாருங்க, அது ஃப்ரெஷ்ஷான மீன். அப்படி எப்படி மசாலா உள்ள நல்லா நல்லா இறக்கி இது அப்படியே ஃபுல்லா சமைப்பாங்க போல இருக்கு. இவ்வளவு மசாலா இருக்கு, இதை ஃபுல்லாவே உள்ள வெளில எல்லா இடத்துலயும் தடவிடுவாங்க. இதை பாருங்க,
തലയിലോട്ട് പിടിച്ചു.
அவர் கண்ணுல வச்சு தேங்களா கொஞ்சம் மசாலாவை.
ചിന്ന കണ്ണ് താനേ നമുക്കെല്ലാം.
போட்டு உள்ளதா இருக்கும். உங்களுக்கு பார்த்தா வந்து ஏதோ ஒரு ரூம்ல போயிட்டு உட்காந்து சமைச்சிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவீங்க. ரூம்லாம் கிடையாது, போட்டு தான். நம்புலீங்கன்னா அதை பாருங்க, வெளியில காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, வெளியில தண்ணி. நம்ம போட்ல தான் இருக்கோம், உங்களுக்கு இப்பயே தெரிஞ்சிருக்கும். மூடிடுவோம் அதை, அவ்வளவுதாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மீன்ல நல்லா மசாலா ஊறிடுச்சு. இப்ப என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா இதை அப்படியே எடுத்து எண்ணெயில இறக்க போறாங்க. இது வந்து மீன் பொரிச்சதுதான் செய்யறேன்னாங்க. இல்ல எங்களுக்கு வந்து பொரிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம். அதனால எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்ப எண்ணெயில இறக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். சோம்பு போட போறாங்களா எண்ணெயிலேயே. சோம்பு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அப்புறம் மட்டும் தான் ஏதோ மீன் இறக்குவாங்களாம். அப்பதான் அந்த ஃபிளேவர் கிடைக்குமா. பூண்டு,
ഇഞ്ചി വെളുത്തുള്ളി പൂണ്ട്,
இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டிருக்காங்கங்க.
ഇഞ്ചി പൂണ്ട്.
இஞ்சி பூண்டு நசுக்கி சேர்க்கிறாங்க.
ശരി.
இதான் நல்லா மீன் நல்லா நல்லா வாசனையா இருக்கு போல இருக்கு. இதுல பொரிக்கும் போதுதான். பாருங்க, எவ்வளவு பெரிய மீனை பாருங்க. 3 கிலோ இருக்கிற மீன்,
ആ സൈഡ് ഇടില്ല, അപ്പുറത്തെ സൈഡ് ഇടണം, മേലത്തെ സൈഡ് ഇടണം. ആ
3 கிலோ மீன் அப்படியே எண்ணெயில இறக்கிட்டாங்க. வா, செம்மையா இருக்கு பாருங்க. பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க.
അത് വരട്ടാം.
உண்மையிலே வேற லெவலுங்க. அதுல இருக்கிற மசாலா பாருங்க, எண்ணெயில அந்த அளவுக்கு பிரிஞ்சே போகல, அதுலயே நல்லா ஊறிடுச்சு. ஏன்னா அதனாலதான் ரொம்ப நேரம் ஊற வைக்கிறது.
മൂക്കട്ടെ, മൂത്ത് കഴിഞ്ഞിട്ട് കൂട്ടത്തില്ല.
பாருங்க மீன் எப்படி பொரியுது பாருங்க. அந்த எண்ணெயெல்லாம் எடுத்து அப்படியே திரும்ப திரும்ப அது மேலேயே ஊத்துறாங்க. அப்பதான் இந்த சைடு வந்து நல்லா வேகும். ஏன்னா வந்து மீன் ரொம்ப பெருசா இருக்கனால உடனே பெரட்ட முடியாது. நல்லா வேக விட்டு தான், ஒரு சைடு வேக விட்டு தான் பெரட்ட முடியும். பாருங்க சரியா வாசனை அப்படியே பயங்கரமா இருக்குங்க, பயங்கரமான வாசனை. கேரளா ஸ்டைல்ல இதான் போல இருக்கு. ஒரு வழியா நம்மளோட ஃபிஷ் வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க மசாலா எல்லாம் போட்டு வேற மாதிரி வந்திருக்கு. மேல அந்த கருவேப்பிலை இதெல்லாம் அப்படியே எப்படி ஒட்டி இருக்கு பாருங்க அந்த மசாலாவோட. இப்ப அப்படியே எடுத்து பிரிச்சு மேய வேண்டியதான். சைட்ல பாருங்க வெங்காயம், இந்த தக்காளி, எலுமிச்சப்பழம்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா பயங்கரமா கொடுத்துருக்காங்க. அப்படியே லைட்டா அப்படியே புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே பறிச்சு சாப்பிட வேண்டியதாங்க பிச்சு. உண்மையிலே செம்மையா இருக்கு ப்ரோ, வேற லெவல் ப்ரோ.
உப்புலாம் கரெக்டாக இருக்கு.
உப்புலாம் கரெக்டா இருக்கு, மசாலா பயங்கரமா இருக்குது டேஸ்ட்.
மசாலா சாப்பிடு.
அவன் சரியா சொல்ல போனாக்கா அடிப்பொலி.
அடிப்பொலி. அடிப்பொலினா சூப்பராக.
அடிப்பொலி அடிப்பொலி சொல்லணும்.
അടിപൊളി.
அடிப்பொலி வேற லெவலுங்க. சதீஷ் ப்ரோ அவங்க தான் வந்து சமைச்சதே, செஃப் அவங்க வேற லெவல்ல சமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டகாசமா இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா அவங்களோட லோகோ பாருங்க, my trip house boat. அவங்க தாங்க வேற லெவலுங்க, செம்மையா இருக்குதுங்க. நைட்டு காலையில மதியம் நைட்டு அட்டகாசம் வேற லெவலுக்கு பண்ணிட்டாங்க. வெறித்தனமா இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து சாப்பாடா இருக்கட்டும், சுத்தி காட்டுறதுக்கு இடமா இருக்கட்டும், போட்டா இருக்கட்டும், உள்ள அப்படியே ஏசி போட்டு ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. வேற மாதிரி இருக்குதுங்க. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா தாராளமா ரூம் போட்டு வெளியில தங்குறதுக்கு அழகா ஒரு நாள் இங்க தங்கிட்டு போயிடலாங்க நீங்க.